இந்த அஞ்சலிக்கு இப்போ மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி காத்துக்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் நம்ம கார்த்திக் வந்துட்டு அஞ்சலியை கூட்டிட்டு வெளியே போனது எல்லாமே ஓகே தான். ஆனால் அதையும் தாண்டி இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததாக கார்த்திக்கு சேர வேண்டிய சொத்து மட்டும் இல்லை, மொத்த சொத்தையுமே எப்படி வந்து பார்த்தீங்கன்னா அபகரிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய திட்டத்தையே போட்டிருக்கா. அந்த ஒரு திட்டத்தோட அடிப்படையில் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இலக்கியா இருந்துட்டு கௌதமும் இலக்கியாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து அஞ்சலியோட சுயரூபத்தை கார்த்திக்கு முழுசாக நம்ம தெரிய வச்சா மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து நடக்கும். அதாவது சீக்கிரமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக்கை வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி கிட்ட இருந்து பிரித்து கூட்டிகிட்டு வர முடியும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்கும் சந்தோஷமா இருக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்லி அந்த ஒரு விஷயத்தை தான் இப்போ சிறப்பாக செஞ்சுருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம இலக்கியா இருந்துட்டு அஞ்சலிக்கு ஃபோன் பண்ணும்போது என்னடா அது இப்போ ஃபோன் பண்ணுறாளே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வீடியோ, அதாவது அந்த வீடியோ அமுச்சு விட்டு இந்த வீடியோ கொஞ்சம் பாரு அஞ்சலி, இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கார்த்திக் கிட்ட காட்ட போகிறோம், இனிமேல் உன்னோட சாப்டர் முடிஞ்சிச்சு, இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நீ இங்கே இல்லை, அது மட்டும் இல்லாமல் கார்த்திக் உன்னோட வாழ்க்கையில் கிடையவே கிடையாது, நீ என்ன பண்ணாலும் சரி ஏது பண்ணாலும் சரி அப்படின்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுக்குறாங்க. ஐயோ கார்த்திக் இந்த வீடியோ பார்த்தா அவ்வளோதான் நமக்கு சமாதி கட்டிடுவானே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர்.